Hi friends, welcome to P R S Collections. இன்னைக்கு பிஆர்எஸ் கலெக்ஷனில் பார்க்குறது ஹண்ட்ரட் ருபீஸ் நைட்டிஸ். அதில் டப் எக்ஸ்எல்ம் இருக்குது, டபுள் எக்ஸ்எல்ம் இருக்குது. நான் மென்ஷன் பண்ணும்போது குறிச்சிக்குங்க. இது பிங்க் கலர் nighty, எக்ஸ்எல் போட்டிருக்கிறேங்க. எக்ஸ்எல் இது ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஹைட்டும் வெயிட்டும் ஹைட்டு எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கு மெஷர்மெண்ட் காமிச்சிட்றேன், அப்புறம் ஒன்றா ஒன்றா பார்த்துக்கலாம். ஓகேவாங்களா? பார்த்துக்குங்க. ஃபுல் ஹைட் இப்படி தான் வரும், தெரியுதுங்களா? ஃபுல் ஹைட் எப்படி எவ்வளோ வருதுன்னு. இது எக்ஸல் சைஸு, வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் பாருங்கள், நல்லா ஃப்ரண்ட் ஜோப்பு நல்ல நல்ல திக்காக தான் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? கிளாத் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. ஓகேங்களா? எக்ஸல் சைஸ் ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி ஜிப் இருக்குது. ஓகேங்களா? தெரியுதுங்களா? இவ்வளோதான் வரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நைட்டியோட rate just hundred rupees, just hundred rupees, X L size. ஓகேவா ஃப்ரெண்ட்? அடுத்துல இந்த இதில் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க, அடுத்தடுத்து கலர்ஸ் காமிக்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி குவாலிட்டியான மெட்டீரியல் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எங்கேயும் நீங்கள் வாங்க முடியாது. ஜஸ்ட்டு இதோட ரேட்டு ஹண்ட்ரட் ருபீஸு. ஹைட்டு நல்ல ஹைட்டு நல்ல ஹைட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பிரெத்தும் இருக்குது உங்களுக்கு. இது ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன், அடுத்தடுத்த கலர்ஸ் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது எக்ஸல் நைட்டிங்க. அடுத்தது நல்ல உங்களுக்கு லாவெண்டர் கலர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எக்ஸல் நைட்டிங்க இது. அடுத்தது உங்களுக்கு ரெட்டு. இது டபுள் எக்ஸல் ஃப்ரெண்ட்ஸ். இது டபுள் எக்ஸல், எக்ஸல் மாரும் வியர் பண்ணிக்கலாம், டபுள் எக்ஸல் காரும் வியர் பண்ணிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நல்ல எல்லோ கலர், தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது எக்ஸல் நைட்டிங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல yellow, hundred rupees, just hundred rupees. எதோட சேரீயோட எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீயாக வரும். ஏதாச்சும் சேரீயோடையோ டாப்போடையோ எடுத்துக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸல் சைஸ் இது. அடுத்தது இதுவும் X L, just hundred rupees friends. Cotton nighty, இதுவும் எக்ஸல் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் ருபீஸ். இதுவும் எக்ஸல் ஃப்ரெண்ட்ஸ், ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்தது நல்ல கிரீன் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? X L X L friends, hundred rupees.
அடுத்தது நல்ல ரெட் கலர் ஃப்ரெண்ட்ஸ். இது double X L friends, double X L hundred rupees. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்தது டாப் கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். டாப் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு மேல் டாப் மட்டும் இதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுலுமே எக்ஸல் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸல் தான் இருக்குது இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கிறதையும் மட்டும் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது எக்ஸல் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டாப் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க, மீதி டாப்பெல்லாம் அப்புறம் அப்படியே பார்த்துக்குங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட் இது எக்ஸல் சைஸு பார்த்துங்க. எக்ஸல் சைஸு இது ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது ஹண்ட்ரட் ருபீஸுங்க டாப்ஸு. அடுத்தது பிங்க்கு. அடுத்தது நல்ல க்ரீன் ஒன்று. அடுத்தது நல்ல பேபி பிங்க் ஒன்று. இதில் நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. எல் எக்ஸ்எல்னு போட்டிருக்காங்க, ஆனால் எல் சைஸ்காரர் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லும் எம்மும் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. எல் சைஸும் எம் சைஸும் இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. எக்ஸலுக்கு கொஞ்சம் பத்துமா என்னங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. மெஷர்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்க, மெஷர்மெண்ட் பார்த்துட்டு நான் சொல்கிறேன். எல் சைஸும் எம் சைஸும் வாங்கிக்கோங்க. எல் சைஸும் எம் சைஸும் இதை கலெக்ஷன் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸலுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன், நான் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல் சைஸு எம் சைஸுக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல அனார்கலி டாப்பு, ஆலியா கட்டு டாப்பு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஜஸ்ட்டு நல்ல எல்லோ கலர் தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? நல்ல எல்லோ கலர்ஸ், நல்ல yellow Alia cut friends, Alia cut tops தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? கிளார் அடிக்குதுங்களா? நல்ல white white and yellow colours போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டார்க்காக இருக்குது. உங்களுக்கு வியூஸ் தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியலையே. தெரியுதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஆலியா கட் டாப்ஸ்.
Alia cut model just இதுவும் உங்களுக்கு டூ ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே கலெக்ஷன் இருக்குது, காமிக்கிறேன். இது ஃபஸ்ட்டு கலர்ஸ் எல்லோ அண்டு உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரெட்டு தெரியுதாங்க friends? Alia cut model white and red. அடுத்தது அதில் நீங்கள் பார்க்குறது black, black and white Alia cut model X L size friends. X L size இது உங்களுக்கு two hundred price rate two hundred. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்லா ஒயிட் அண்டு க்ரீன் கலரில் ஆலியா கட் மாடல் தெரியுதாங்க friends? Alia cut model X L size friends. X L size உங்களுக்கு இது எக்ஸ்எல்க்கு மேட்ச் ஆகும். இது மட்டும்தான் முதல் கொடுத்த டாப்பு மட்டும்தான் உங்களுக்கு எம் சைஸோ எல் சைஸோவுக்கும் யூஸ் ஆகும். எக்ஸ்எல் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சைஸ் மெஷர்மெண்ட் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல பிளாக் அண்ட் ஒயிட்டு எக்ஸ்எல் சைஸ்க்கு மேட்ச் ஆகும் உங்களுக்கு. ஆனால் Alia cut model X L size just two hundred. இதோட rate just two hundred friends. அடுத்தது நீங்கள் பார்க்குறது நல்ல பேபி பிங்க்கு, நல்ல பேபி பிங்க்லேயே இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு எக்ஸ்எல் சைஸ்க்கு மேட்ச் ஆகும் ஆலியா கட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த டாப்பு எம் அல்லது எக்ஸ்எல் சாரு யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் மெஷர்மெண்ட் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் இந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு நான் பார்த்துட்டு சொல்லிக்குவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது just hundred rupees, just hundred rupees. Alia cut two hundred, இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த நைட்டிஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட். இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் நைட்டிஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கலெக்ஷன் பிடிச்சிருந்தேன்னா வீடியோவுக்கு சே வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. ரெண்டாவது கலெக்ஷன் பிடிச்சிருந்தேன்னா லைக் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க, வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் கொடுக்க மறக்காதீங்க. வீடியோ பார்த்தீங்க அனைவருமே லைக் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் கொடுத்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கு ஷேர் ஆகும், அதனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்குறதோட மட்டும் நிப்பாட்டாமல் லைக் கொடுங்க, வீடியோவுக்கு நல்ல லைக் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. நாளைக்கு இன்னொரு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்கிறனால தான் இந்த அளவுக்கு க ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு nighty கொண்டுட்டு வந்திருக்கேன். நீங்கள் எடுக்கிறத பொறுத்து இன்னும் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக கொண்டுட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஒரு ஒன் ஒரு டூ மந்த்துக்கு ஒருக்கா நீங்கள் nighty மாற்றுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் இது கண்டிப்பாக டூ மந்த்துக்கெல்லாம் ஒர்த்ஃபுல்லாகவே மாட்டி சிக்ஸ் மந்த்துக்கு உங்களுக்கு இது ஒன்றுமே ஆகாது. நீங்கள் அடித்து துவைச்சி கிழிச்சிங்கனாலும் சிக்ஸ் மந்த் வரைக்கும் யூஸ் ஆகும். ஆனால் சிக்ஸ் மந்த்துக்கு பின்னாடி நீங்கள் nighty மாற்றிடுவீங்க. அதனால உங்கள் பட்ஜெட்டுக்கு ஹை nighty கொண்டு வந்திருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த கலெக்ஷனில் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு தேவையான கலெக்ஷனாக கொண்டுட்டு வரேன் friends. Okay, bye friends. Next வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.